அன்பின் இரட்சகர் Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரையிலும் நாம் தியானிக்கலாம். ஏழாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்கள் ஆயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கெம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின. ஏழாவது எக்காளம் என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஏழாம் தூதன் எக்காளம் மூதின ஊதின உடனே அங்கே மகா உபத்திரவ காலங்கள் முடிவடைகிறது. ஆண்டவருக்கு இந்த உலகம் முழுவதும் ஆளுகிற அந்த ஆளுகையானது Jesus Christ வுக்கு கொடுக்கப்படக்கூடியதை குறித்து இங்கே எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் எருசலேமை மையமாக கொண்டு இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்வார் என்கிற காரியமானது நடக்கவிருக்கிறது என்கிறதைத்தான் இந்த ஏழாவது தூதன் எக்காளம் ஊதின உடனே இது அறிவிக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எக்காளம் ஒவ்வொரு நற்செய்தியையோ அல்லது ஒரு செய்தியையோ ஜனங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதே. இந்த ஏழாவது எக்காளம் ஊதின உடனே உலகம் கிறிஸ்துவின் ராஜ்யமாயிற்று, அவர் நித்தியமாய் அரசாளுவார் என்கிற காரியமானது அங்கே அறிவிக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இதனை எசேக்கியேல் தன்னுடைய நாட்களிலேயே தீர்க்க தரிசனமாக இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரையிலும் அவர் எழுதி வைத்திருக்கிறார். எசேக்கியேல் இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரையிலும் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலை ஆளுகிற அவபக்தியுள்ள துன்மார்க்க அதிபதியே, அதாவது லூசிஃபரே அல்லது அந்தி கிறிஸ்துவே என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். அக்கிரமத்துக்கு முடிவு வரும் காலத்தில் உன் நாள் வந்தது. ஓ, ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சுப்பா, பாகையை கழற்று, கிரீடத்தை எடுத்து போடு, அது இனி முன்போல் இராது, தாழ்ந்தவனை உயர்த்தி உயர்ந்தவனை தாழ்த்துவேன், அதை கவிழ்ப்பேன் கவிழ்ப்பேன் கவிழ்ப்பேன், உரிமைக்காரன் ஆனவர் வருமட்டும் அது இல்லாது இருக்கும், அவருக்கே அதை கொடுப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ அந்த அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி பிடுங்கப்பட்டு அந்த ராஜ்யம் Jesus Christ வுக்கு இந்த உலகம் முழுவதையும் ஆளுகிற பொறுப்பு கொடுக்கப்படுகிறது என்கிறதை இங்கே எசேக்கியேல் தன்னுடைய புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். தானியேல் ரெண்டாவது அதிகாரத்தில் நாம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். கால் விரல்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. என்னவென்றால் அந்த ராஜ்யம் ஒரு பங்கு உய அது வந்து உரமும் ஒரு பங்கு நெரிசலுமாய் இருக்கும். நீர் இரும்பை களிமண்ணோடே கலந்ததாக கண்டீரே, அவர்கள் மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலப்பார்கள். ஆகிலும் இதோ களிமண்ணோட இரும்பு கலவாதது போல அவர்கள் ஒருவரோடொருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள். நாற்பத்தி நான்காவது வசனத்தில் Jesus Christ இந்த பூமி முழுவதையும் ஆளப்போகிற வார்த்தையை அங்கே தானியேல் நேபுகாத் நேச்சார் கண்ட சொப்பனத்திற்கு அவர் அர்த்தமாக சொல்லுகிறார். அந்த ராஜாவின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. ஒரு கையில் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெண்கல் எல்லாத்தையும் மோதி நொறுக்கினதை நீர் கண்டீரே, அப்படியே அது அந்த ராஜ்யங்களையெல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானே என்றென்றைக்கும் நிற்கும். கையால் பெயர்க்கப்படாத ஒரு கல் அது உருண்டு வந்து அந்த சிலையின் மேலே மோதி அதை நொறுக்கி போட்டது. அது பெரிய பர்வதமாக மாறி இந்த பூமி முழுவதையும் நிரப்பிற்று என்று கண்ட அந்த தரிசனத்தின்படி ஆண்டவராகிய Jesus Christ இந்த பூமியில் நிச்சயமாக அவர் அரசாளுவார் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். தானியேல் நான்கு மூன்றிலையும் சொல்கிறார், அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவம், அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுமாய் இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று அங்கே தானியேல்ல சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். தானியேல் தொடர்ந்து ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலும் அவர் திரும்பவும் சொல்லுகிறார், என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்பட்டது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். இதுதான் இந்த ஏழாம் தூதன் எக்காளம் ஊதின உடனே அங்கே ஒரு கெம்பீர சத்தம் வானத்திலிருந்து உண்டாகிறது. அவர் நித்திய நித்திய காலமாக அவர் அரசால போகிறார் என்கிற காரியங்கள் அங்கே வெளிப்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். இதைத்தான் சகரியா பதினான்கு ஒன்பதிலையும் பார்க்கிறோம். இந்த தூதன் ஊதி இந்த சத்தம் கேட்ட பின்பு தேவனுக்கு முன்பாக தங்கள் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்த இருபத்தி நான்கு மூப்பர்களும் முகங்குப்புற விழுந்து, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவரீர் உமது மல்ல மகா வல்லமையை கொண்டு ராஜ்யபாரம் பண்ணுகிறீர். ஜாதிகள் கோபித்தார்கள், அப்பொழுது உம்முடைய கோபம் மூண்டது. மரித்தோர் நியாய தீர்ப்பு அடைகிறதற்கும் தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தியாய் இருக்கிற சிறியோர் பெரியோருக்கும் பலனளிக்கிறதற்கும் பூமியை கெடுக்கிறவர்களை கெடுக்கிறதற்கும் காலம் வந்ததென்று சொல்லி தேவனை தொழுது கொண்டார்கள். அதாவது இப்பொழுது ஒரு நியாய தீர்ப்பு நீர் செய்தீரே, இப்பொழுது ஒரு காரியத்தை நீர் அறிவித்தீரே, நீர் உம்மை பின்பற்றின உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு சிறியோருக்கு பெரியோருக்கு எல்லாருக்கும் பலனளிக்க போகிறீங்க. பூமியை அத்தனை நேர்த்தியாக நீர் உண்டாக்கி வைத்திருந்தீர், அதை கெடுத்தவர்கள், அதாவது ரட்சிக்கப்படாதவர்களுக்கு இங்கே புதிதாக ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது. தங்களுடைய பாவத்தினால் அவர்கள் பூமியை கெடுக்கிறவர்கள் என்று அந்த கெடுத்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கும்படியாக நீர் கடந்து வருகிறீர் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது என்று சொல்லி அங்கே அவருடைய ஆலயத்தில் அவருடைய உடன்படிக்கை பெட்டி காணப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சிகளும் பெரும் கல்மழையும் உண்டாயின என்று சொல்லி பார்க்கிறோம். பரலோகத்தில் காணப்பட்ட அந்த உடன்படிக்கை பெட்டியை போலத்தான், அதே போலத்தான் இந்த பூமியில் ஆண்டவர் அதனுடைய நகலை தான் இங்கே மோசேயை உண்டு பண்ண சொல்லியிருந்தார். அதை இப்பொழுது இங்கே யோவான் பரலோகத்தில் இருக்கிற அந்த உடன்படிக்கை பெட்டியை அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். அது பரலோகத்தினுடைய நகலை தான் இங்கே மோசே முதல்ல உண்டு பண்ணி ஆசரிப்பு கூடாரத்தில் வைத்திருந்தார். அந்த உடன்படிக்கை பெட்டியை தங்களுடைய பிரயாணங்களிலெல்லாம் சுமந்து சென்றார்கள். அதற்கு பின்பாக அது பெலிஸ்தர்களோடு யுத்தம் பண்ணின போது அந்த உடன்படிக்கை பெட்டி அது எடுத்து செல்லப்பட்டது. அதற்கு பின்பாக பெலிஸ்தர்களால் அது திருப்பி அனுப்பப்பட்டு அது ஒவ்வொரு இடமாக வந்து கடைசியாக தாவீது அதை கைப்பற்றி அதற்கென்று ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை செய்து அங்கே அவன் அதை வைத்திருந்தான். சீலோவிலிருந்து பிடிபட்டு போன ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த அந்த ப உடன்படிக்கை பெட்டியை தாவீது மீண்டுமாக கைப்பற்றி கொண்டு வந்தான். அதை பின்பாக சாலமோன் தன்னுடைய ஆலயத்தை கட்டி அதிலே அந்த உடன்படிக்கையை வைத்து அவன் பராமரித்தான். அங்கே சிதேக்கியா ராஜா, கடைசி யூதர்களின் ராஜா, அவருடைய அந்த தோல்வியின் போது நேபுகாத் நேச்சாரினால அந்த ஆலயம் சுட்டெரிக்கப்பட்டதே. அப்பொழுது அந்த பெட்டி என்னவாயிற்று என்று தெரியாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு யூதர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. எரேமியாவினால் அந்த உடன்படிக்கை பெட்டி எடுத்து அது மறைத்து வைக்கப்பட்டது, அது எங்கே இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் தான் இன்றைக்கும் நிலவுகிறது. அது எரிக்கப்படவில்லை என்று சொல்லித்தான் அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரலோகத்தில் அந்த உடன்படிக்கை பெட்டி அங்கே பார்த்த அங்கே யோவான் இதை குறித்து தான் தன்னுடைய அந்த பத்தொன்பதாவது வசனத்திலே அவர் அங்கே எழுதி முடிக்கிறதை பார்க்கிறோம். அதாவது ஆண்டவருடைய உடன்படிக்கையானது மனிதர்களோடு கூட எப்பொழுதும் காணப்படுகிறது. கடைசி நிமிஷம் வரையிலும் மனம் ஆண்டவர் மனம் திரும்புதலை மனிதர்களிடத்தில் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். அநேக நியாய தீர்ப்புகளை, அநேக தண்டனைகளை கொடுத்த போதிலும் கூட அங்கே அந்த ரெண்டு சாட்சிகள் மரித்த பொழுது, ஆண்டவருடைய பிள்ளைகள் மரித்த பொழுது வெகுமதிகளை கொடுக்கிற ஜனங்களை பூமியில் பார்க்கிறோம். கடின இருதயமுள்ள ஜனங்கள் எல்லா காலத்திலும் இருக்கிறாங்க. இந்த கடின இருதயங்களை உடைப்பதற்கு ஒப்பு கொடுத்து நம்முடைய வஸ்திரங்களை அல்ல இருதயங்களை கிழித்து தேவனிடத்தில் இந்த நாட்களிலே மனம் திரும்பி விட்டோம் என்று சொன்னால் அந்த உபத்திரவ நாட்களில் நம் மத்திய ஆகாயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருப்போம். ஏழு ஆண்டுகள் மகா உபத்திரவங்கள் முடிந்த பின்பு இந்த பூமிக்கு இறங்கி வருகிற அவரோடு கூட நாம் ஆளுகை செய்கிறவர்களாக கடந்து வர முடியும். ஆகவே கொடுக்கப்பட்ட இந்த கிருபை நாட்களிலே அவருடைய கோபம் பற்றி எரிகிறதற்கு முன்பாக அவரை நாம் அண்டிக் கொண்டு அவருடைய பாதத்தை முத்தம் செய்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.